சிம்பிளான கதை தான். நம்ம சக்திவேல் நாயகர், அவர் தம்பிகாரன் மாணிக்க நாயகர், பருவு ராமசாமி நாயகர், சாரிப்பா அவர் இல்லை இல்லை, இவர் kamal வேறு அடிக்கடி இஸ்து விட்டுறாரு அவரை. எனக்கு அது கேட்டு கேட்டு சரி விடாத. இந்த சக்திவேலும் மாணிக்கமும் சேர்ந்து ரோட்டில் ராங் காட்டிக்கின்னு அப்படி ரவுசாக சுற்றின்னு இருக்க சொல்ல ஒரு நாள் போலீஸ்காரங்க காண்டாய் துப்பாக்கியத்தை சுட பார்க்குறானுங்க. பார்க்கல, சுடுறானுங்க. என்ன பண்ணுறது, தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க, சண்டை போடுறாங்க, எல்லாம் நடக்குது. இது நடுவில் ஒரு குட்டி பையன், அவன் என்ன பண்ணுறான், இந்த டமாஸில் நம்மளும் சுகுருக்கில் பாஞ்சிடலாம், அது இல்லாமல் கமலை சுட்டு போட்டானுங்கன்னா இந்த படம் இங்கேயே முடிஞ்சிரும்டா, கொஞ்ச நேரம் போகிற லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம், இப்போ விடு அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கில் பாஞ்சு அவன் குண்டில் குண்டை வாங்கிக்கின்னு கதையை நீளப்படுத்துகிறான். இதை பார்த்த kamal நம்மளுக்காக ஒருத்தன் உண்டை கட்டி இருக்கிறான் அப்படின்னா பெரிய விஷயமாச்சு அப்படின்னு சொல்லி அவனை அலேக்கா அள்ளிக்கின்னு வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு, ஏ இனிமேல் நீ தாண்டா நம்ம புள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்க்குறாங்க. இன்னமும் இவங்க வளர்க்குற விதம் சரியோ இல்லையோ, அது வளர்ந்து போய் அந்த பையன் simbu அது தொலைக்குது. இந்த சோக்கான கதையை யார் ராய தருகிறாங்க அப்படின்னா மணி சார், kamal சார். கமலஹாசரை நம்ம kamal சார்னு தான் கூப்பிடணுமா, ஒருத்தர் ஒருத்தரை தான் கூட்டுக்கிறாங்க kamal சார், மணி சார். இவங்களாம் என்ன டியூஷன் வாத்தியாரா நம்மளுக்கு kamal சார் மணி சார்னு கூப்பிட்றதுக்கு? உறவுக்காரங்க ஒரே ஏரியாவில் இருப்பாங்க, ஜாலியாக அப்படி இப்படி மீட் பண்ணுவாங்க, எல்லாம் உண்டு. ஆனால் முப்பத்தெட்டு வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பண்ணல. Thirty eight years, thirty eight long years. அப்பேர் கொத்த சாக்ரோசாங்டான ஒரு ஹயட்டஸை இந்த ஒரு மொக்க படத்துக்காக தூக்கி போட்டாங்க. என்னத்த சொல்ல, இது காரணம் தான் யார்? இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்குள்ளே படத்தில் நிறைய பொடி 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 பொடியாக கேரக்டரு யார் யாரோ வராங்கோ. North India, South India, East India, West India, Central India, வேறு என்ன இருக்குது, அவ்வளோ எல்லா இடத்துலையும் எடுத்து விட்டுறானுங்கோ. என்ன சொல்ல முடியும், யார் யார் இருக்காங்கன்னு சொல்லட்டுமா? முதல்ல இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துக்கின்னு அது பாட்டுக்கு தப்பிச்சு ஓட பார்த்துச்சு. கபால்னு பிடிச்சி உள்ளே இறங்கி போட்டு நீ தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லி அந்த அபிராமியை பிடிச்சி போட்டாங்க. டிசா கிருஷ்ணன் அது பாவம், அதுவும் வந்து மாட்டிக்கிச்சு. ஜோஜு ஜார்ஜ் அவர் பாட்டுக்கு கேரளாவில் கட்டாயங்காயா குடிச்சிக்கன்னு இருந்தார், அவரும் காலி. பங்கஜ் திரிபாட்டி அந்த ஆள் ஹிந்தி ரெஃபரன்ஸ் வேணும். மகேஷ் மஞ்சரேகர் மராட்டி ரெஃபரன்ஸு மகாராஷ்டிராவை கவர் பண்ணுறதுக்கு. வேறு யார் இருக்காங்க? அலி ஃபஜல், அவன் ஏன் அந்த மிர்ஜாப்பூரில் நச்சான் மாட்டிக்கினான். இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாரும் ஒவ்வொன்றுலேருந்து பிடிச்சி வந்து போட்டிருக்காங்க. இதை தவிர சில யூஷுவல் சஸ்பெக்ட்ஸ், வடிவுக்கரசி, அது கிடையாது, வடிவுக்கரசி யூஷுவல் சஸ்பெக்ட், சின்னி ஜெயந்த், வையாபுரி, பரவு நாசரு, அவங்க அவங்க இல்லைன்னா அது kamal படம் தெரியாது நம்மளுக்கு. கமலே நடிச்சிருந்தாலும் இவங்க இல்லைன்னா அது kamal படம் கிடையாது. புரியுதா? அப்புறம் வேறு யார் இருக்கா? ஐயோ, simbu சார் இருக்கிறாரு. மொத்தமாக பார்க்க சொல்ல எல்லா ஊர்லேருந்தும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க. அந்தமான்லேருந்து அந்த சென்டினல் ஐலண்ட்லேருந்து ரெண்டு ஜராவா பசங்களையும் பிடிச்சின்னு வந்து போட்டிருக்கிறாங்க போல இருக்குது. அதை தவிர வேறு யார் இருக்கிறாங்க? எல்லோரும் இருக்கிறாங்க. எதுக்கு இருக்கிறாங்க? ஏன்னா இது மசாலா பான் இல்லை, இது masala pan masala pan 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 India pan India படம் இல்லை. அப்போ எல்லாத்துலேருந்தும் ஆள் இருந்து தான் ஆகணும். எல்லா ஊரில் பார்க்குறாங்களோ இல்லையோ, எல்லா ஊர்லேருந்தும் ஆள் எடுத்து எடுக்கணும். அப்போ தான் பேன் இண்டியா படம். எல்லா ஊர்லேருந்து சுட்டு படம் போட்டால் உலக நாயகன். அது என்ன உலக நாயகன்? உலகத்துலேருந்தெல்லாம் சுட்டு போடுறான், அது சூப்பர். ஆனால் விண்வெளி நாயகன் அது என்ன? அது புரியல. விண்வெளி நாயகன் ஒருவேளை ஒரு ஸ்பேஸில் போய் நடிக்கிறாரோ, காம்படிஷன் யார், இல்லை பார்க்குறவங்க தான் யார்? அங்கே ஐஎஸ்எஸில் நாலு பரதேசி சுற்றின்னு இருக்கிறானுங்க, அதை தவிர வேறு யார் இருக்காங்க? அப்புறம் விண்வெளியில் போய் என்ன பண்ணுறது? ஒன்றுமே புரியல. kamal ரொம்ப ஆழமாக யோசிக்கிற ஆள். அந்த அளவுக்கு நம்ம இறங்கி போகக்கூடாது. இறங்கி போனால் கூட ராக் பாட்டமும் தொட்டால் கூட யாரோ ஒருத்தர் ஸ்பேடை தூக்கி போட்டு தோன்றா இன்னும் போகணும் நீ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அவர் ஜோலிக்கு போகக்கூடாது. படத்தை சும்மா பாரு, கொடுத்த காசுக்கு அதுவே ஜாஸ்தி. அப்புறம் kamal சார், இது என்னடா அது kamal கமலஹாசரை அப்படி தான் கூப்பிடணுமா? இது என்னடா டமாசா இருக்குது? தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு சினிமாக்காரங்க பேரை சொல்கிறதுக்கு தெரில. கமலஹாசன் ஏண்டா அவர் பேரில் காவே கிடையாது. கமலஹாசன் அவருக்கு காவை போட்டு வச்சுருக்கிற. ரஜினிகாந்த் அவருக்கு கா இருக்குது, ஆனால் அவரை கா விட்டு ரஜினிகாந்த்னு தப்பாக சொல்கிறீங்க. இந்த மாதிரி குழப்பினே இருந்தா பார்த்தார் அவர், சார் மருன்னு கொட்டு போங்கடான்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் கேட்டு நான் உறைஞ்சி போயிட்டேன், பெரிய தயிர் மாதிரி. காட்ஃபாதர் இன்ஃப்ளூயன்ஸ் வேணுமா? இந்த சாப்பிட்டே கல்யாணத்தில் படத்த ஆரம்பிப்போம். குஜாலா பாட்டு, simbu வும் கமலும், சாரி simbu சார் kamal சார்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ அந்த பாட்டில் ஒரு வைட்டாலிட்டி வேணும். அப்போ என்ன பண்ணுறது? kamal ஆட விட்டால் அவர் பீட்டு ஸ்பீடுக்கு ஆட மாட்டேன்றாரு. இப்போ என்ன பண்ணலாம்? சானியா மல்கோத்ராவை கூட்டின்னு வந்து நம்ம simbu தம்பி simbu சார் simbu சார் கூட ஆட விட்டுருவோம். ஆகிப்போச்சு, பாட்டு வேகமாக ஓட்டினா மாதிரி புரிஞ்சுதா? அந்த மாதிரி அப்புறமா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு குட்டி கதை. மாப்பிள்ளையை பிடிச்சின்னு போய் சிவனிலேயே அப்புறானுங்கோ. ஏன்னா மாப்பிள்ளை பொண்ணுக்கு பேஜார் பண்ணிட்டாரு, kamal பொண்ணுக்கு தான். அப்போது மாப்பிள்ளை என்ன பண்ணலாம், போட்டு தள்ளிடலாமா? அதெல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். கதையில் என்ன ஒன்றா காட்டுவோம் நாங்கள், உன் இஷ்டம், நீ பார்த்தா பாரு, பார்க்காட்டியும் பாரு.
என்னடா அது மணி சார் எடுத்துக்கிறாரு, இந்த படம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம் நீ. ஆனால் அவர் என்ன சொல்லிக்கிறாரு, kamal வந்து பாதிக்கு மேலே இன்புட் அவர் தான் கொடுத்தாரு, எல்லாத்துலேயும் அவர் நுழைப்பார், எல்லாத்தையும் நுழைப்பார். அதனால் இன்டைரக்டாக நான் அவர் கழுவுற மேலே நழுவுறாரு, இது என் பாடு இல்லை, படம் சொதப்பிக்கிச்சுன்னா நான் காரணம் இல்லை, அட்லீஸ்ட் நான் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் படம் சூப்பராக ஓடும், கவலைப்படாத, நம்ம மாஸ் அந்த மாதிரி. என்னடா அது எல்லோரும் லெகசி வச்சுருக்கிறானுங்க, நம்மள என்னடானா மறந்துட்டானுங்க எல்லோரும். என்ன பண்ணலாம், வெறும் பிக் பாஸ் வச்சு எவ்வளோ நாள் தான் ஓட்டுறது? டார்ச்சில் வேறு பேட்ரி பவர் குறைஞ்சிடுச்சு, ரீசார்ஜ் எப்படி பண்ணுறதுன்னு தெரில, என்ன பண்ணலாம்? ஒருவேளை நம்ம பழைய ஹிட்டான படத்தை எடுத்து திருப்பி அதை நூறு ரவுண்டு மிக்சியில் போட்டால் இந்தியன் டூ மாட்டிச்சு, அது பல்பு. சரி, அப்புறமா விக்ரம், அது நம்ம போகாத நேரம் ஓடிடுச்சு, பரம ஓட்டம் நல்லா ஓடிடுச்சு. அவள் தான் அடுத்தது நூறு படம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு நாயகனை பிடிச்சார். கூடவே சேர்ந்து Mani ratnam உம் வந்தார். அவரும் பார்த்தாரு, ஒரு பத்து படம் வரிசையாக ஓ மொக்கையாக ஓடிச்சு, சரி நம்மளும் வந்துடுவோம், நாலு காசு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவரும் இறங்கிட்டார். ஆனால் இறங்கின அப்புறம் தான் தெரியும், முப்பத்தெட்டு வருஷம் முன்னாடி குதின்னா குச்சார் kamal அந்த நாயகனில். இதில் அந்த மாதிரி கிடையாது, நிறைய வந்து இன்புட்லாம் குத்துக்கிறாரு. ஸோ முகத்தனத்துக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் நம்ம மாஸ் வந்து அதை தேவ லேபர் அப். இந்த படத்தை பற்றி பேச சொல்ல எனக்கு நாக்கிலெல்லாம் கூஸ் பம்ப்ஸ். இதை நீங்கள் பாருங்கள் தேட்டரில் போய், உங்களுக்கு கண்ணிலெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் வரும். எப்படியும் அந்த படம் நல்லா ஓடிடும். ஓடிடுச்சுன்னு வச்சுக்க. அடுத்தது ஹேராம், ஹேராமை பிடிச்சி ராம் ராம் அப்படின்னு செகண்ட் பாட்டு எடுப்பார். அதில் ஜெயராம்ஜிக்குன்னு பாட்டு கூட வரும். அதில் காந்தி வந்து அவர் எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாரு, kamal வந்து நம்மளை போட்டு தள்ள வந்தார், எப்படியோ மனசு மாதிரி ஓடி போட்டார், எதுக்குன்னு தெரில. ஆனால் இந்தால விட்டு வச்சா வம்புன்னு சொல்லிட்டு காந்தி என்ன பண்ணுறாரு, புறப்பட்டு ஸ்ரீரங்கம் வராரு. ஏன்னா அங்கே தான் kamal இருக்கிறாரு. அங்கே வந்துட்டு அவர் கோஷ்டியில் காலங்காத்தால சுற்றின்னு இருக்கிறாரு, kamal எங்கன்னு தேடிக்கின்னு. அப்போது ஐயருக்கும் ஐயங்காருக்கும் சாரி வடகலைக்கும் தெங்கலைக்கும் சண்டை. இது நடுவில் காந்தி மண்டையை வச்சிட்றானுங்க. காந்தி பாவம், என்னடா அது, நானே ஏதோ ஜோலியில் வந்தேன், இந்த tamil பசங்க பேஜார் பண்ணுறானுங்கோ, என்ன பண்ணுறது, tamil பசங்க இல்லையா, சரி ஜாதி பற்றி பேசக்கூடாது, அதனால் அடி வாங்கி என்ன பண்ணுறது, மூணில் உட்காந்துக்குன்னு பொங்கல் வடை ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போது kamal ரசிகர் ஒருத்தர் வராரு. அவர் கூட பேச சொல்ல காந்திக்கு ஒரு யோசனை வருது, சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பேசஞ்சர் ட்ரெயினில் டிக்கெட்டை வாங்கி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.
பழி வாங்கினாரா இல்லையா? ஏன் kamal விட்டு போனார் காந்தியை? அதே மாதிரி ஏன் காந்தி கமலை விட்டு போனார்? அதுதான் செகண்ட் பார்ட்டில் க்யூரியஸான part. It piques your interest, right? ஏன்னா அவர் ஏன் விட்டு போகிறாருன்னா, இந்த tamil ஜனங்க தானே என் தலையை உடச்சாங்க. அதனால் கமலை விட்டு வச்சா மொக்க படம்லாம் எடுத்து ஆயிரம் படத்துலேருந்து சுட்டு போட்டு, அவர் தான் சபரி ஆச்சே. சபரினா ராமாயணத்தில் சபரி சுட்ட பையன்தான் தருவார் அவர். ஊதி ஊதி இல்லை இல்லை சுட்டு சுட்டு எல்லா படத்துலேருந்தும் அதை சுட்டு போட்டு தராரு. அவர் தான் யூனி என்ன சொல்கிறது, அது உலக நாயகன். எதுக்கு உலக நாயகன்? ஏன்னா உலகத்தில் இருக்கிற எந்த ஆக்டர் என்ன பண்ணாலும் அதை எடுத்து இவர் பண்ணிடுவார், அதை விட நல்லாவே. ஸோ சுருக்கமாக பார்த்தீங்கன்னா நீ kamal ஒரு improv artist. That's how I see. Charlie Chaplin ஒரு வாட்டி சார்லி சாப்ளின் காம்படிஷன் ஒன்று வச்சாங்களாம். யார் அது சார்லி சாப்ளின் மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போது நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நம்ம சாப்ளினும் யோசிச்சார், நம்மளும் போய் கமுகமாக சேர்ந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு செகண்ட் ப்ரைஸ் வந்தது. இப்போ தெரியுதா kamal யாருன்னு? ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கின ஆள் அவர் தான். அதுதான் Kamal talent. Original seed of thought நான் பார்க்கல, பட் நல்லா பண்ண முடியுமா? எஸ். Very gifted? S. நல்லா டேலண்ட் இருக்குதா? எஸ். நீங்களும் நானும் மீடியாக்கர் பசங்க, எல்லாமே மீடியாக்ரிட்டி நடுவில் ஒரு கிஃப்டடான ஆள். நண்டு திலக்கா தவளை கொட்டா நடுவில் ஒரு சிங்கக்குட்டி. ஆனால் பிரயோஜனம் என்ன? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே சுட்ட பயம் அது இதுன்னு போட்டு அப்புறம் எங்கேருந்து லெகசி வரும்? I think it's time he thinks about his legacy. எனக்கு என் மனசு கஷ்டமாக இருக்குது. ம் ஐயோ, இந்த மனசு கஷ்டத்தில் நான் ஒன்றுத்த மறந்துட்டேன். அவர் அடுத்த படம் என்ன எடுக்க போகிறாருல, ஏ ராமனுடைய பாட்டு ராம் ராம் சாரி, அதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா மேபி அவர் ஹிட்டான படம் என்ன பதினாறு வயது நிலை, அதை எடுக்கலாம். அதை பாரதி ராஜா வந்து சுருண்டுருவார் இதில், அவரையும் வளர்ச்சி போட்டா மாதிரி, மணிரத்னத்தை வளர்ச்சி போட்டா மாதிரி. அப்போது அது என்ன மாதிரி கடம், அதில் வந்து ரஜினி வந்து ரெயின்போ, புரியுதுல? அவர் அப்போ ஒரு நாள் மழை பெய்யும், மழையில் மடி ம ம அவர் பேர்னா ரஜினிகாந்த் மழையில் மரத்துக்கீழ ஒதுங்குவார். அப்போது பீடி அடிச்சுக்கின்னு இருப்பார். அப்போ என்னத்தை பற்ற வைப்பார் அவர்? எதையும் பற்ற வைக்க மாட்டார், பீடி அடிச்சுன்னு இருப்பார். அப்போது kamal வந்து, kamal என்ன பேர் அதுக்கு இந்த படத்தில், சப் சப்பானி சப்பானி வராரு அங்கே. அவர் மழையில் நஞ்சி வருவாரா, கோமந்தத்தில் வேறு இருப்பாரா, ரஜினி வேறு ரெயின்போவா, அங்கே தான் கதை பிக்கப் ஆகும். புரியுதா? இந்த மாதிரி நிறைய படம் எடுக்க போகிறார் அவர். பாருங்க, இப்போ புரியுதா காந்தி ஏன் ராம் ராமில் அவரை விட்டு போயிட்டாருன்னு? ஐயோ, இதெல்லாம் பேசும்போது நான் என்ன பண்ணிட்டேன், படத்தினுடைய ட்ராக்கே விட்டேன் பார். நான் வந்து இந்த அசாசினேஷன் அட்டம்ப்ட் ஒன்று நடக்குது.
மர்டர்னு சொல்லலாம், kamal சார் ஆச்சே. அதனால் அப்போது அவர் எப்படியோ தப்பிச்சுக்கிறாரு. இதுக்கு காரணம் தான் யார்? அவர் simbu, அப்புறமா நாசர், அப்புறம் உதிரி பசங்க தான் கேரளாலேருந்து தான் கூட்டின்னு வந்து வச்சுருக்காங்கல்ல, அவங்களாம் சில்லற பார்ட்டிங்க, சித்தாள், சூப்பாரிக்க தாளுன்னு வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் வந்து கமலை பேஜார் பண்ணுறாங்க. அவர் ஓடியாக போடுறாரு. ஆ kamal செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க ராஜாங்கம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் kamal எங்கே போகிறாரு? ஜப் ஜப்பானில் எங்கே போகிறாரு? அவர் டிபெட் கிட்ட இந்த மாங் மங்கெல்லாம் இருக்காங்கல்ல, மங்கு மாங்கு இல்லை, மாங்கு தான் சொல்லணும் தமிழில், மாங்கு கிட்டெல்லாம் போகிறாரு. மாங்கிட்டெல்லாம் போய் கர்த்தே, குங்பு, புஷிடோ, புடோகாய், டேக்வாண்டோ, ஐகிடோ எல்லாமே கற்றுக்கிறாரு. எல்லாம் கற்றுக்கின்னு அவர் திரும்பி வராரு. இல்லையா, நான் அவரை அங்கே பார்த்தேனே, அங்கே லடாக் கிட்ட சுற்றினேன். டேய், அது படத்தில் அப்போ தான்டா, சினிமாக்கும் ரியாலிட்டிக்கும் புரியாத இருக்கிறாங்க. ஷூட்டிங்கை பார்த்துட்டு வந்து வளர்றானுங்க. tamil ஜனங்களே அப்படி தான் எல்லாத்தையும் நம்புவானுங்க. அவர் அங்கே கர்த்தே குங்குலாம் கற்றுக்க சொல்ல, இங்கே kamal பொண்டாட்டி தனியாக விட்ட கேரக்டரு இது சரிப்பட்டு வரலையே க வில்லங்க நடுவில், அதனால் அதை போட்டுடணும் கதைப்படி, அது காலி. ஸோ பொண்ணுன்றியா, பொண்ணை மாப்பிள்ளையை போட்டா மாதிரி வச்சுக்கலாம் முதல்ல. அதனால தான் kamal மாப்பிள்ளையை போட்டார். சரி, ஒரே குழப்பமாக இருக்குது, kamal பேசுகிற மாதிரியே இருக்குது படம் கூட. சரி, ஏதோ ஆகுதுப்பா. ஆனால் அவர் வந்து கருத்தை கும்புலாம் கற்றுக்கிறாரு. அவர் பயங்கரமான ஆள். அதான் அவர் என்ன பண்ணுறாரு, வேஷத்தெல்லாம் மாற்றிக்கிறார். அவர் அவர் தான் நிறைய வேஷம் போடுவார். இந்த வாட்டி என்ன பண்ணுறாரு, இந்த கொத்தவால் சாவடி, காய்கறி மார்க்கெட்டு, இந்த இந்த பழக்கடை சந்தையெல்லாம் இருக்கும்ல, அங்கே மழை பெய்யினா தள்ள கோணியை போட்டுப்பாங்களே, இல்லாட்டி இந்த இந்த ஆயாலாம் சாயங்காலத்து வேலையில் என்ன பண்ணும், கொத்தவால் சாவடியில் கீரை கட்டு அதெல்லாம் இருக்கும்ல, என்ன பண்ணும், அதை இந்த பர்லாப்பில் அந்த கோணியில் சுற்றி மேலே தண்ணி தெளித்து வச்சுருக்கோம், கீஞ்சி போன கோணிட்ட, அந்த மாதிரி ஒரு வேஷத்தை போட்டுக்கின்னு வராரு. இப்போ சொல்லு, யாராவது அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா? அவரை பார்த்தீங்கன்னா நீ என்னான்னு சொல்லுவ? நீ சுருக்கமாக சொல்லணுன்னா ஒரு சி அனிமனி, ஒரு கூயி டாக் ரெண்டுத்தையும் கலந்து போட்டால் எப்படி இருக்கும், அந்த ஒரு லுக்கு சூப்பராக கொண்டு வந்து இருக்கிறாரு. பாராட்டணும். அமெரிக்காலாம் போய் மேக்கப் கற்றுன்னு இருக்கிறாரு. இது கூட இல்லைன்னா எப்படி? இதில் சிஜியா என்ன டிஏஜிங், அவர் பார்க்க mani ratnamனுடைய ஃப்ராங்கஸ்டைன் மாதிரி இருக்கிறாரு, தலை ஒரு மாதிரி ஷேப்பில். பரவாயில்ல, எஃபர்ட் எஃபர்ட் தான், அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனால் இவர் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க, இது வேற கேட்கணும். இந்த பத்தை நல்லா எடுத்து வச்சுருக்கலாம், அதை விட்டு ஊர் ஊராக போய் தெலுங்கில் மாட்டலாடுறாரு, அங்கே போனால் மலையாளத்தில் சம்சாரிக்கிறாரு, ஊர் ஊராக போய் என்னமோ சொல்கிறாரு, செங்கிஸ்கானை கிரேட் வால் மேலே ஏற்றி விட்றாரு, வேறு என்ன செய்கிறாரு அவர், என்னென்னமோ பேசுகிறாரு.
பள்ளிக்காரனுன்றாரு, கிழக்கு வாரசூலை, கொடுக்கா புளியங்கா, சிவரம்பார் வேட்டை, அழுகின வெத்தலை, மணல் மண்டலம், இந்த மாதிரி என்னென்னமோ சொல்கிறாரு. அவருக்கு எவ்வளோ தெரியுன்ற. பிச்சைக்காரன் வாந்தியத்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்து இதா சம்மந்தா சம்மந்தம் இல்லாத எனக்கு ஒன்றுமே புரியல. இல்லை, எனக்கு புரியலன்றதுனால அவர் சொல்கிறத நான் குறை சொல்கிறேனோ அப்படி தான் இருக்கும். நம்ம தானே நடுதிலகம் தவளை கொட்டான். நம்ம எதுவும் பெருசாக சொல்லக்கூடாது இதை பற்றி. அப்புறம் என்ன சொல்லுவாங்க தெலுங்குல, நெகட்டிவ்க மாట్లాடது, அந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது. அதனால் எதுவும் சொல்லலை நான். என்னத்தை சொல்ல, இந்த டைஜீனை எங்கே வச்சு தொலைச்சேன்னு தெரில. எனக்கு அஜீரணம் பித்தவாந்தி எதனா பேசின்னு இருப்பேன். நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஜென்சி பசங்கள்லாம் போய் பார்க்கணும் இந்த படத்தை. O G, thug life, sugar baby, thugfluencers, என்னென்ன வார்த்தையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. சூப்பர். படத்தில் தொம்மிதி பாட்டு, நல்ல வேளை நிறைய பாட்டு துண்டு துண்டாக அங்கங்கே கேட்குது, நல்ல விஷயம். படம் கிட்டத்தட்ட மூணு நாள் ஓடுது, மூணு மூணு ஹவர் கிட்டத்தட்ட ரெண்டை முக்கால் ஹவர் ஓடுது. அது பாட்டுக்கு ஓடுது. இந்த கொலுலாம் மாமி பாடுங்கோ மாமி பாடுங்கோன்னு சொல்லி தொல்லை பண்ணுவாங்க. மாமி பாட ஆரம்பித்த உடனே அவங்கவுங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க ஜோலி சுண்டல் சாப்பிட்றதுன்னு போயிடும். மாமி பாவம் பண்டார மாதிரி தனியாக பாடின்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த படம் பார்த்து ஓடின்னு இருக்க போகுது. நம்ம வயசுக்காரங்கெல்லாம் வந்து இந்த நாயகனை பார்த்துட்டு அந்த ஞாபகத்தில் இந்த படத்தில் போய் உட்காரலாம். மணி சார் வேறு சொல்லியிருக்கிறாரு, நாயகன் படத்தை நான் ஸ்கிரிப்ட் இல்லாத ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸ்கிரிப்ட் எதுக்கு? அதான் காட்ஃபாதர் இருக்குதுல்ல ஆல்ரெடி. படமே இருக்கும்போது ஸ்கிரிப்ட் எதுக்கு? அவ்வளோ தூரம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா ஒன்ஸ் அப்பான டைம் மெமரியால் கூட ஒரு நாலு சீன் இருக்குது, அதையும் அதை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே எதுக்கு ஸ்கிரிப்டு? புரியல. சரி, படத்தை பற்றி பேசுவோம். kamal வந்து நிறைய வெப் சீரிஸு, இந்த கொரியன் இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சா, இந்த ஹாங்காங் ட்ராமாலாம் ட்ராமாவில் ஆக்ஷன்லாம் பார்த்துட்டு அந்த கொரியோகிராஃபிலாம் தாட்டி சரி படத்தில் இறக்கணும்ல அதை. அதனால் அவர் யக்குஜா அவங்க கையில் போய் கருத்தை கற்றுக்குன்னு வராரு. கருத்தை வந்து என்ன பண்ணுறாரு அவர் எம் kamal, யக்குஜா kamal வந்து கத்தி சண்டை, சுத்தி சண்டை, கோடாலி, ரம்பம், பாண்டு, சரி எ எது கையில் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு சண்டை போடுறாரு. என்ன இதில் டமாஸ் என்ன, யக்குஜா மாதிரி இல்லாட்டி சமுராய் கணக்காக இவர் சண்டை போடுறாரு. ஆனால் பார்க்கறதுக்கு சமுராய் மாதிரி இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம simbu தம்பி. அவர் அச்சு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாரு, தொசிரோ மிஃபுனே மாதிரி இருக்கிறாரு. ஒத்துக்க மாட்டிங்களா? சரி, அப்போது அப்போகாலிப்டோ செட்டுலேருந்து ஓடி வந்த ஒரு எக்ஸ்ட்ரா மாதிரி இருக்கிறாரு. ஆனால் அவர் யக்கூஜா கிடையாது. ஈசா மேடம் என்ன சொல்கிறது, சுகர் பேபி பொம்பளை வாய்ஸில் வருது. சுகர் பேபின்னு பொம்பளை ஏன் சொல்ல போகுது, புரியல.
Never judge a book by its cover. நான் சொல்கிறது நல்லாயிருக்கும். இப்போ சரோஜாதேவி புஸ்தகத்தை பார்ப்பேன், கவரை பார்த்துன்னா சொல்ல போகிறேன் நீ. அந்த மாதிரி தான் இது கூட. ப்ரிவியூவை பார்த்து ட்ரெய்லரை பார்த்து படத்தை review பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. சுருக்கமாக கதையை சொல்கிறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் நாயகர் பசங்க சும்மா சுற்றின்னு இருப்பானுங்க, கல்ட்டா பண்ணிக்கின்னு ரவுசா. போலீஸ்காரங்க காண்டா வாங்க ஒரு நாள் சுட்டுப்பானுங்க. அப்போது குறுக்கில் ஒரு குட்டி பையன் ஓடியாந்து உண்டை கட்டிப்பான். உடனே நம்மளுக்காக அடி வாங்கிக்கணும் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை தப்பு தடுக்கிற போல், தத்து எடுக்கிற போல் தத்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு வராங்க. இதெல்லாம் ரொம்ப நீளமாக இருக்குதுன்னு பார்க்கலாம், ஆனால் குறுக்கில் பேசக்கூடாது. இது வந்து ஃபஸ்ட்டில் வராது. ஃப்ளாஷ்பேக் இல்லாட்டி kamal படமே கிடையாது. அட்லீஸ்ட் நான் நான் லீனியராக படத்தை காட்ட முடியல, சரி அட்லீஸ்ட் ஃப்ளாஷ்பேக்காவது வச்சு சாவடிக்கிறவங்கள அப்படின்னு சொல்லி அவர் அந்த மாதிரி பண்ண போகிறாரு. ஸோ திடீர்னு எடுத்த உடனே படம் எங்கே ஆரம்பிக்க போகுது, காட் ஃபாதரில் பாட்டு ஆரம்பித்த மாதிரி அவரும் ஒரு பாட்டில் ஆரம்பிக்க போகிறாரு. காட் ஃபாதரில் பாட்டு இல்லையா, சரி கல்யாணம், அவரும் ஜாலி பண்ணுறாரு. மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, பொண்ணுக்கிட்ட ராங் காட்டுறாரு, மாப்பிள்ளையை போட்டு தள்ளிடுறாரு. ஒரு குவாய்ப்பம் நடக்குது. அப்புறமா கமலில் வந்து ஒரு அசாசினேஷன் பண்ண அட்டெம்ப்ட் நடக்குது. அப்போது kamal வந்து செத்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கின்னு எல்லோரும் அவசரப்பட்டு முன்னாடியே பட்டாசு வெடிக்கிறாங்க. அப்போது kamal என்ன பண்ணுறாரு, ஓடி போயிடுறாரு. எங்கே போகிறாரு? லடாக் இல்லை லடாக் இல்லை டிபெட், டிபெட்டியன் மங் மாங் டி டிபெட்டியன் மாங்குங்கிட்டலாம் போய் கருத்தையெல்லாம் கற்றுக்கிறாரு. கற்றுக்கின்னு ரவுசா திரும்பி வர்றாரு. அவர் திரும்பி வந்துட்டு யகுஜா பார்ட்டி மாதிரி கோத்தா கோடாலி சண்டை, கத்தி சண்டை, ரொம்ப சண்டைலாம் போடுறாரு. எங்கே பார்த்தாலும் அங்கே இங்கேன்னு சண்டை போடுறாரு. சண்டை போடுறதுல ஒரு டமாசான விஷயம் நான் கவனித்தேன். அவர் முதல்ல டூப்பாக்கிலாம் வச்சு சண்டை போட்டுக்கிறாரு. ஆனால் அவர் யக்கூச்சா வித்தையெல்லாம் கற்றுக்கிட்டு வந்த அப்புறம் கத்தி, கோடாலி, இது மாதிரி குப்பை ஐட்டம்லாம் வச்சு சண்டை போடுறாரு. ஜென்ரலாக இதெல்லாம் வச்சு சண்டை போடுறவங்க துப்பாக்கிக்கு கிராஜுவேட் ஆவாங்க. இவர் தலைகையே இருக்கிறாரு. அதான் kamal. அப்புறமா பார்த்தா simbu வே kamal எங்கே இருக்கிறாருன்னு கண்டிப்பாக இஷ்டு போய் சண்டை போடுறாப்புலையும் லாஸ்ட்டில் என்ன படம் முடியுது, மொக்க கேரக்டர்லாம் குறுக்கில் போட்டு நிறைய இழுத்து ரப்பர் மாதிரி ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பண்ணிக்கின்னு அவங்களெல்லாம் பழி வாங்கணும்ல ஒவ்வொருத்தரையா எல்லாம் ஆகி லாஸ்ட்டில் என்ன kamal, டேய் நீ சாவத்துக்கு நானே செத்துறேன்டா போட, நீ கெட்ட பையனாக இருந்தாலும் திருந்திருப்போ அப்படின்னு சொல்லி அவர் தியாகம் பண்ணிடுறாரு. இந்த டவலை கட்டி போடுறாருல அந்த மாதிரி டவல் இல்லையா அது ஷால் ஷால் ஷாலை தூக்கி போட்டுடுற மாதிரி ஒரு உசுரையும் விட்டுறாரு. அவள் தான் படம் முடிஞ்சிடுச்சு. நீயும் அதை மரண மாஸ் சம்பவம் செஞ்சிட்டாரு, கூஸ் பம்ப்ஸ் வேறு லெவல் அப்படிலாம் சொல்லி கை தட்டின அவர் குஷி ஆகிட்டு அப்புறமா எதனா ஒரு பழைய படம் இந்த ராஜ பார்வையை எடுத்து திருப்பி ரெண்டாவது பார்ட் அப்படின்னு சொல்லி அதில் என்ன கமலுக்கு கண்ணு தெரியும் அதில். ஆனால் பார்க்குற ஆடியன்ஸ்லாம் குருடு. டிஃப்ரெண்ட்டாக எடுக்க போகிறாரு.
அவள்தான். அவருக்கு என்ன, அவர் ஜாலியாக ராஜ ராஜ்யசபா அதில் போயிட போகிறாரு. நீ தான் பாவம். அப்போ இந்த படம் யாருக்கு? simbu தான். அந்த மரண மாசம்லாம் சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி கும்பல். இந்த மரண மாதம், மரணம்னா சாவு, மாசுன்னா கும்பல், சாவு கும்பல், சாவு புல் என்னடா அது பேரே சரியில்லை. அதுக்காகவா படம் எடுக்கிறானுங்க? சரி, அந்த மாதிரி மரண மாசே கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் சொல்லின்னு தெரிகிற கும்பலுக்காக இந்த படம் நீங்களாம் போய் பார்க்கலாம். அப்படி இல்லாதவங்க இந்த நடந்த லாஸ்ட்டு பத்து வருஷமாக வெப் சீரீஸ் படம், கொரியன் மூவிஸ், என்ன சொல்ல முடியும், இந்த மாதிரி நிறைய உலக சினிமாலாம் அதெல்லாம் பார்க்கலன்னு வச்சுக்க, பாக்கி இருக்குதுன்னு வச்சுக்க, இந்த ஒரு படம் பார் போகிறோம். எங்கே பார்த்தாலும் மார்க்கெட்டிங் அந்த படத்துக்கு. சுகாசினி வேறு இருக்குது, படம் ஓடலைன்னா பழி அது மேலே போட்டுடலாம், சூப்பர். அது மேலே இல்லை, மேடம் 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 மேலே போட்டுடலாம். வேறு என்ன, இது ஏதோ ஸ்னேக் ஆயில் சேல்ஸ்மேன் வித்தை காட்டுற மாதிரி இருக்குது. அந்த பிதாமகனில் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில், பஸ் ஸ்டாண்டில் தெருவிழா தெருக்கூத்துன்னு அதெல்லாம் போய் விற்கிறாங்கல்ல, அது சாப்பிட்டா இது சாப்பிட்டான்னு அந்த மாதிரி இருக்குது. இது படத்தை ஒழுங்காக எடுத்தால் இந்த விதையெல்லாம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. புரிய மாட்டேன்னுது. அப்படியே கமெண்ட்டில் கவிச்சு ஊற்ற மறந்துடாதீங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை காட்டி இருக்க இருக்க படம் பாருங்க. சினிமா ஆக்டர் ராஜேஷ் செத்துட்டாரான், லெஜெண்டான ஆக்டர். அவர் என்ன சொல்கிறது, ஜோசியத்துலலாம் நிறைய நம்பிக்கை அவருக்கு. ஜோசியம்னா ஞாபகம் வந்தது, அஞ்சாந்தேதி கழகு வார சூழ, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு பரிகாரமாக ஒரு லோட்டா தயிர் கச்சிக்கின்னு படத்தை போய் பாருங்க. அப்படி நீ உஷாராகி இந்த படத்தை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டான்னு வச்சுக்க, பின்னாடியே வராரு அண்ணன், அவர் வச்சுக்கிறாரு. ஃப்ரையிங் பேன்லேருந்து ஃபயர் பெட்டில் வந்த கதை தான்.